வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த Bihar S I R special intensive revision of the electoral roll அதனுடைய விசாரணை வந்து உச்சநீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு. விசாரணையுடைய போக்கு வந்து ரொம்ப மனதிற்கு உற்சாகம் அளிப்பதாக அல்லது ஊக்கம் தருவதாக இல்லை. நீதிபதிகள் வந்து தங்களுடைய அப்சர்வேஷனாக சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அப்சர்வேஷன் வந்து தீர்ப்பு கிடையாது, ஆனால் அவங்களுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கிறதா உறுதியாக சொல்ல முடியாது அப்படி. ஆனால் சில சமயங்களில் எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கிறதா இருக்கலாம். ஒரு அப்சர்வேஷன் வந்து என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஏழு டாக்குமெண்ட் தானே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அதில் ஏதாவது ஒன்று வச்சிருந்தா போதும், உங்களை வந்து அந்த இதில் வந்து எலெக்ஷன் ரோலில் வந்து சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஆதாரமாக எடுத்துக்கொண்டு இப்போ பதினொன்று கொடுத்துருக்காங்களே, அப்போ இன்னும் அதிகமான அளவு தானே கொடுத்துருக்காங்க, அதை வரவேற்க தகுந்தது தானேன்னு சொல்லி ஒரு நீதிபதி கேட்டிருக்காரு. ஆனால் அதுக்கு வந்து வழக்கு போட்டவர்கள் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட பதில் வந்து சரியான பதில். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க பதினொன்னு இல்லை இருபது டாக்குமெண்ட் கொடுத்தாலுமே மக்கள் மக்களிடம் பொதுவாக கையில் வைத்திருக்க முடியாத டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்க வந்து ஆதாரமாக கொடுங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்க எங்க இருந்து கொடுப்பாங்க? இந்த பாஸ்போர்ட் இந்த மாதிரி இதெல்லாம் எல்லாத்தையும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நீங்க பதினொன்னு இருபது ஏழுங்கிறது இல்லை, எது மக்கள்கிட்ட வந்து வெகு எளிதாக மக்களால் வைத்திருக்க முடியுமோ, இன்னைக்கு மக்களால் எளிதாக வைத்திருக்க முடியுது வந்து மூணு தான், அது எல்லாருக்குமே தெரியும். ஓட்டர் ஐடென்டிட்டி கார்டு ஒன்று, ரேஷன் கார்டு ஒன்று, ஆதார் கார்டு ஒன்று, இந்த மூணு தான். இந்த மூணுமே வந்து அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, அல்டிமேட் ப்ரூஃபை வந்து ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதில் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. நீங்கள் இந்தியன் சிட்டிசனாங்கிறத ப்ரூவ் பண்ணணும், அதுக்கு வந்து இந்த இதுவும் பத்தாதுங்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே தீர்ப்புகள் இருக்கு. உயர் கவுஹத்தா கவுஹாத்தி உயர்நீதிமன்ற தீர்ப்பு, அதுக்கப்புறம் தில்லியுடைய உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, மும்பாய் உயர்நீதிமன்ற தீர்ப்புன்னு எத்தனையோ தீர்ப்புகள் இருக்கு. எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து சிட்டிசன்ஷிப்பை ப்ரூவ் பண்ண சொல்ல வேண்டிய அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருக்கு. அதை மீறி அவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, இது வரைக்கும் நீங்க வந்து என்னென்னமோ பண்ணிருக்கீங்களே, டைரக்டா ஆன்லைன் நீங்க வந்து அப்ளை பண்ணுங்கலாம் சொன்னீங்க. அதுல வந்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் காணல, கேட்டா அவங்க வந்து அந்த இடத்துல இல்லாம இருப்பாங்க அல்லது இறந்து போயிருப்பாங்கன்னு சொல்றீங்க. சரி, நீங்க செஞ்ச எக்ஸசைஸ் மூலம் எத்தனை பேர் வந்து சிட்டிசன் இல்லாதவங்க இங்க வந்து சிட்டிசனா இது வாக்காளராக முயற்சி பண்ணிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சீங்க? இதற்கான கேள்வி இது வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்ல எழுப்பப்படவில்லை. நம்ம மக்கள் மன்றத்தில் எழுப்பினாலும் இதற்கான கேள்வி வந்து பதில் வந்து கிடைக்கல. ஒரு அப்சர்வேஷன் சொன்னேன், சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜி வந்து ஒரு ஜட்ஜி வந்து ரெண்டு பேர் கொண்டவங்க விசாரிக்கிறாங்க. அதில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அதான் வந்து ஏழு இருந்ததுக்கு இப்போ பதினொன்று இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இன்னொன்று சொல்லப்பட்டிருக்கு, ஆதார் கார்டும் எலக்ட்ரல் ஐடென்டிட்டி கார்டும் வந்து சரியான டாக்குமெண்ட் தான், ஆனா சிட்டிசன்ஷிப்பை உறுதிப்படுத்துற டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிட்டிசன்ஷிப்பை உறுதிப்படுத்த வேண்டிய அல்லது அதை கேள்வி கேட்க வேண்டிய அதிகாரம் இவங்களுக்கு தேர்தல் ஆணையத்திற்கு இல்லை என்ற பழைய தீ நீதிமன்ற தீர்ப்புகளை அவர்கள் உறுதிப்படுத்தி சொல்கிறார்கள் என்றால் இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டையும் நீங்க சேர்த்துக்கணும்னு அவங்க சொல்றாங்கன்னு அர்த்தம். ஆனா அப்படி உறுதியா அவங்க ஒன்றும் சொல்லலை. அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்லப்பட்டிருக்கு, பாஸ்போர்ட் உதாரணமா முப்பத்தஞ்சு லட்சம் பேர்ட்டு இருக்கு, இது நல்ல நம்பர் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்ப ஏழு கோடி வாக்காளர்கள் இருக்க இடத்துல முப்பத்தி லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் பேர்ட்ட வந்து பாஸ்போர்ட் இருக்குன்னா அஞ்சு பர்சன்ட் தான் பாஸ்போர்ட் இருக்கு. இது எப்படி நல்ல நம்பர் ஆகும்? முப்பத்தஞ்சு லட்சம்ங்கிறது பெருசா தெரியும். ஆனா மொத்தம் உள்ள வாக்காளர்கள் ஏழு கோடியே மிஞ்சினவங்க, ஏழு கோடிக்கும் அதிகம். அதுல முப்பத்தஞ்சு லட்சம் பேர்ட்ட தான் இது இருக்கு, பாஸ்போர்ட் இருக்கு அப்படின்னா பாஸ்போர்ட்டை ஒரு டாக்குமெண்ட்டை காமின்னு சொன்னா நூத்துக்கு அஞ்சு பேர் தான் காமிக்க முடியும், மற்றவங்க வந்து காண்பிக்க முடியாது. இது நிதர்சனம். இந்த உண்மை வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சுக்கணும், தெரிய வேண்டும். அடுத்து வந்து யோகேந்திர யாதவ் பேசும்போது ரொம்ப கரெக்டா சொல்லியிருக்காரு, தன்னுடைய வாதத்தை முன்வைக்கும் போது சொல்லியிருக்காரு, இது மாதிரி இத்தனை பேர் எக்ஸ்க்ளூட் பண்றது அப்படிங்கிறது வந்து இந்திய சரித்திரத்துல மட்டும் இல்லை, உலக சரித்திரத்திலே இல்லை. இப்ப இந்திய சரித்திரத்துல இல்லைன்னா அது ஆட்டோமேட்டிக்கா உலக சரித்திரத்துல நம்பர் ஒன் ஆயிரும். ஏன்னா நம்ம தான் உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு நம்ம தான். அதனால நம்மகிட்ட வந்து ஒண்ணு வந்து நம்பர் ஒன்னா, லாஸ் வந்து நம்பர் ஒன்னா இருக்குன்னா உலகத்திலேயே அதுதான் நம்பர் ஒன்னா இருக்கும். ஆஹ் இது அவர் குறிப்பிட்டிருக்காரு, இந்த மாதிரி வந்து இத்தனை பேர் எக்ஸ்க்ளூட் பண்ணியிருக்காங்கன்னு. நான் ஏற்கனவே நேற்று சொன்னதுல ஒரு சின்ன திருத்தம் என்னன்னா, ஆஹ் இருபத்தஞ்சு லட்சம் பெண்கள் வந்து அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல இருக்காங்க. அதாவது பெண்கள் எண்ணிக்கை சற்று குறைவு, அறுபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் இருக்காங்கன்னா மீதி நாற்பது லட்சம் மற்றவங்கன்னு அர்த்தம். ஆனா இந்து நாளிதழ் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல பெரும்பான்மையானவர்கள் பெண்கள் தான். இது ரொம்ப கவலைக்குரிய விஷயம். ஏன்னா இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் யாருன்னு சொல்லி காமிக்கிறாங்க தேர்தல் ஆணையம். அவங்க வெளியில வேலைக்கு போனவங்களா இருக்கலாம், இறந்தவங்களா இருக்கலாம். இப்பெல்லாம் இறந்தவர்கள் அவ்வளவு தூரத்துக்கு இருக்க முடியாது. அப்ப அதிகமானவர்கள் வெளியில வந்து வேலைக்கு போயிருக்கணும். பெண்கள் வந்து அந்த அளவுக்கு மைக்ரேட் பண்றது இல்லை. நான் நான் முந்தைய சொல்லியிருக்கேன், கட்டட தொழிலில் ஈடுபட்டு இருப்பவர்களை தவிர குடும்பம் குடும்பமாக தொழிலாளர்கள் இன்னொரு மாநிலத்துக்கு வந்து போறது கிடையாது. அப்போ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இன்னும் தீவிரமாக உச்ச நீதிமன்றம் இதை கண்காணிக்க வேண்டும். இந்த இந்த முறையே தவறு. அதாவது இன்னைக்கு உள்ள நிலைமையில நீங்க வந்து ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்கறதே தப்பு. ஏன்னா அந்த அளவுக்கு ஐடி லிட்ரஸி வந்து நம்ம நாட்டுல கிடையாது. அதுவும் ஏழை எளியவர்கள்ட்ட வந்து கிடையாது. இந்து நாளிதழ் மறுபடியும் குறிப்பிட்டிருக்கு, ஆஹ் இந்த முஸ்லிம்கள் அதிகமாக உள்ள பகுதிகளில் வந்து இந்த மாதிரி எக்ஸ்க்ளூஷன் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கு. இதுவும் கவலைக்குரிய விஷயம். ஆஹ் நீங்க முஸ்லிம்களை சில பேர் இதுல இருந்து வந்திருக்காங்கன்னா, வெளிநாட்டுல இருந்து இங்க வந்திருக்காங்கன்னா நீங்க அதை ப்ரூவ் பண்ணுங்க. அதை ப்ரூவ் பண்ண வேண்டிய கடமை வந்து இதுக்கு மினிஸ்டர் ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் இருக்கு. அவங்க தூங்குறாங்களா? அவங்க எத்தனை நாள் இது செஞ்சிருக்கணும். அடுத்து இவங்க ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க டிராஃப்ட் எலக்ட்ரலை வச்சு. இந்த ஒரு மாசத்துக்குள்ள யார் வேணாலும் வரலாமேங்கிறது ரொம்ப குறுகிய நேரம், இது வந்து பண்ண முடியாது. இதையெல்லாம் விட இன்னொன்னு என்னன்னா, ரெண்டாயிரத்தி மூணு எலக்ட்ரல் யார் யார் பேர் இருக்கோ அவங்க நாங்க அப்படி எடுத்துக்கிறோமே, ஆறரை கோடி பேர் அதுல இருக்காங்களே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி மூணு எடுக்கிறீங்கன்னா அதுக்கப்புறம் உள்ளதை ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க? அதுக்கு என்ன காரணம்? இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு கேள்வி கேட்ட மாதிரியும் தெரியலை, இவர்கள் பதில் சொன்ன மாதிரியும் தெரியலை. இது மாதிரி அநேக வினாக்கள் தொக்கி நிற்கின்றன அப்படிங்கிறது வந்து கவலைக்குரிய விஷயம். மறுபடியும் திரும்ப திரும்ப நான் சொன்னதையே திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். திரும்ப திரும்ப நான் சொன்னதே சொல்றேன். வாக்களிப்பதற்கு உரிமை பெற்றவர்கள் அத்தனை பேரும் வாக்களிக்கும் வசதிகளை செய்து கொடுப்பதும், வாக்களிக்கும் உரிமை இல்லாதவர்கள் வாக்களிப்ப வாக்காளர்களாக மாறுவதை முயல்வதை தடுத்து நிறுத்துவதும் தேர்தல் ஆணையத்துடைய கடமை. இந்த ரெண்டுலையுமே அவங்க வந்து இதுவரைக்கும் இந்த அறுபத்தஞ்சு லட்சம் எக்ஸ்க்ளூஷன்ல வந்து அவங்க வெற்றி பெற்று விட்டதா மாதிரி தெரியல. அதனால அவங்களுடைய கடமையை அவங்க வந்து சரியா செய்யணும். உதாரணமா ராகுல் காந்தி எழுப்பின சில கேள்விகளுக்கு இந்த நூத்தி இருபத்தி நாலு வயசுன்னா இல்ல அது தப்பா டேட் ஆஃப் பர்த் போட்டாங்க அப்படின்னு சொல்லி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. ஆக காங்கிரஸ் கேட்டது தப்பு இல்லை. நூத்தி இருபத்தி நாலு வயது உள்ள ஒருத்தர் வாக்காளராக இங்கு நியமிக்கப்பட்டிருக்கார் அவங்க ரெக்கார்டு படி. இப்ப விசாரிச்சதுக்கு அப்புறம் தெரியுது அந்த அம்மாவுக்கு முப்பத்தஞ்சு வயசு, ஆனா முதல்ல நூத்தி இருபத்தி நாலுன்னா போட்டிருந்தாங்க. அதனால காங்கிரஸ் வந்து அதை பாயிண்ட் அவுட் பண்ணது வந்து தவறு கிடையாது. அப்ப அதே சமயம் வந்து இல்ல அவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு தான் தவறுதலா போட்டாங்கன்னா ஏத்துக்குவோம் நம்ம. தவறு செலெக்ஷன் கமிஷன் தவறுதலா போட்டாங்க ரெக்கார்டிங், அது சரி பண்றாங்கன்னா ஏத்து. இதே மாதிரி எல்லாத்தையும் தேர்தல் கமிஷன் சரி பண்ணணும். மூணு பேர், ஒரு வாக்காளர் வந்து மூணு மாநிலத்துல வந்து வாக்காளராக இருக்காருன்னு சொன்னாரு. அதுல ஒண்ணு யூபி. உடனடியாக U P C E O chief electoral office சொன்னாரு, இல்ல எங்க மாநிலத்தில் இல்லைன்னாரு. ஓகே, அவர் சொன்னது கரெக்டா இருந்ததுன்னா, வெரிஃபிகேஷன்ல கரெக்டா இருந்ததுன்னா அதை ஏத்துக்கலாம். ஆனா ராகுல் காந்தி சொன்னதுல இது மாதிரி சின்ன சின்ன தவறுகள், அதாவது சிங்கிள் மெம்பர் அல்லது டபுள் மெம்பர், இதையெல்லாம் மட்டும் இவங்க வந்து வச்சுக்கிறாங்க, பார்த்து இது பாயிண்ட் அவுட் பண்றாங்க, இங்கெல்லாம் தவறு நடக்குது அப்படின்னு பாயிண்ட் அவுட் பண்றாங்க. ஆனால் முக்கியமான விஷயம், ஒரே ஒரு வீட்டுல வந்து சிங்கிள் ரூம் அப்பார்ட்மெண்ட்ல வந்து நாற்பத்தி ஏழு பேர் இருந்தாங்களே எப்படின்னு அவர் கேட்டதும், இந்தியா டுடே அங்க அனுப்பி அவர் சொன்னது உண்மைதான், அங்க அது மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு சொன்னதும், அதை பற்றி தேர்தல் கமிஷன் மௌனம் காக்குறாங்க. இது தவறு. எல்லாத்தையுமே பார்த்திருக்கணும். நாம் நம்புவோம், உச்ச நீதிமன்றம் எல்லாவற்றையும் கவனித்து கண்காணித்து அதன் பிறகு தீர்ப்பு கொடுக்கும் என்று நம்புவோம். வணக்கம்.